Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எவ்வளவோ முறை என்னிடம் நிறைய விஷயங்களை கேட்டாய். ஆனால் நான் அனைத்துமே தரவே இல்லை. எனக்கு உன் வாழ்க்கைக்கு எது தந்தால் உன் வாழ்க்கை மிக மிக பாதுகாப்பாக இருக்கும் என்று தோன்றியதோ அதை மட்டும்தான் தந்து கொண்டிருக்கின்றேன். சில விஷயங்களை தரதானே என் மீது உனக்கு கோபமும் வருகிறது. நான் கேட்டதை எனக்கு குடும்பத்தில் இருப்பவர்களும் தரவில்லை, என்னுடைய சாயும் தரவில்லை. நான் எதற்காகத்தான் வாழ்கிறேன்? என் வாழ்க்கை எப்படியே முடிந்து விட்டதோ? நாம் இருக்குமே ஆசைப்படக்கூடாது என்று நினைத்து உன்னை நீயே வருத்தப்படுகிறாய். சில நேரங்கள் என் மீது கோபப்படுகிறாய். கோபப்படாதே. இந்த அப்பாவுக்கு தெரியும் அல்லவா ஒரு குழந்தைக்கு எது தந்தால் நல்லது, எது தந்தால் கெட்டது என்று. நீ கேட்டோம் நான் கொடுக்காமல் இருக்கின்றேன் என்றால் அதன் மூலமாக உனக்கு எவ்வளவு பெரிய கெட்டது நடக்கும் என்று யோசித்துப்பார். நான் ஒன்று எப்பொழுதும் சொல்வேன், என்னுடைய குழந்தைக்கு கெட்டதை நான் நெருங்கவே விடமாட்டேன் என்று. அதுபோலத்தான் நான் எப்பொழுதும் சொல்கிறேன், உன்னிடம் நான் எந்த ஒரு கெட்டதையும் நெருங்கவே விடமாட்டேன். அப்படி நீ கேட்டும் நான் தரவில்லை என்றால் அது உன் வாழ்க்கையில் கெட்டது. அது வந்தால் என்பதற்காக ஒரே ஒரு காரணத்தினால்தான் நீ கேட்டு சில விஷயங்கள் தராமல் இருப்பேன். உனக்கு நான் தராமல் இருக்கும் பொழுது மன வருத்தம் இருக்கும். இவ்வளவு கெஞ்சி கேட்கிறேன், ஆனால் மனம் இறங்கவே இல்லையே என்ற ஒரு இதுதான். நீ அழாதே, உனக்கு தேவையானதை கிடைக்கும். அப்படி கிடைக்கவில்லை என்றால் சந்தோஷப்படும். இது நம் வாழ்க்கையில் சரியில்லை போல் என்று நினைத்துக்கொள். நான் அதைவிட மிகப்பெரிய விஷயங்களை உன் வாழ்க்கையில் நல்ல முறையில் தருவேன். உன்னுடைய ஏற்ற இறக்கங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை செதுக்கும். ஆனால் உன்னை அப்படியே ஏற்ற இறக்கங்களாகவே இருந்து விடாது. சீக்கிரமாகவே உன் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றங்களாகவே மாறும். நீ எப்பொழுதும் ஒன்றை தெரிந்து கொள், இந்த சாயப்பா நான் ஒருவரை கூட கைவிட மாட்டேன். ஒருவரை இருக்க பிடித்து கொண்டேன் என்றால் அவர்களை ஒரு காரணம் சொல்லிக்கூட நான் அவர்களை கைவிட்டு விட மாட்டேன். ஒரு முறை பிடித்தால் வாழ்நாள் முழுவதும் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டே தான் இருப்பேனே தவிர எந்த காரணங்களை சொல்லியும் நான் ஒருவனை கைவிடவே மாட்டேன். நான் பிடித்தால் என்னுடைய குழந்தையை எந்த ஒரு வழியில் இழுத்துச் செல்ல வேண்டும் என்பது இந்த சாயப்பாவிற்கு தெரியும். ஒரு தெய்வம் உன்னை சுற்றி கொண்டிருக்கிறது என்றால் அது உனக்கும் தெரிந்துவிடும். எந்த தெய்வம் நம்மை சுற்றுகிறது, எந்த தெய்வம் நம்மை காப்பாற்றுகிறது, இது அனைத்துமே தெரிந்துவிடும். புரிகிறதா? தெய்வத்திற்கு தெரியும் உன்னை எப்படி வாழ வைப்பது என்று. தெய்வத்திடம் உன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்தாய்.
ஒவ்வொரு முறையும் எந்த கோயிலுக்கு சென்றாலும் என்னுடைய கோயிலுக்கு சென்றாலுமே என் வாழ்க்கையை உன் கையில் ஒப்படைத்து விட்டேன், இதற்கு மேல் எனக்கு ஒன்றுமே தெரியாது, நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்வாய் அல்லவா? மனதால் தானே சொன்னாய். அப்படி இருக்கும் பொழுது எதற்கு திரும்ப திரும்ப உன் கவலைகளை நினைத்து கலங்கிக் கொண்டே இருக்கிறாய்? கவலைகளை என் மீது போட்டுவிட்டு சந்தோஷத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு நிம்மதியாக வாழப் பழகு. இன்று உனக்கு சோகமாக இருந்தால் சீக்கிரமாக உனது நல்லது பிறக்கப் போகிறது என்று அர்த்தம். வாழ்நாள் முழுவதும் இன்பமயமாக இருக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.